சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழ்நாடு விவசாயிகளுக்கு இ கிசான் கிரெடிட் கார்டு முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் முதல் முறையாக இகேசிசி அதாவது இ கிசான் கிரெடிட் கார்டு மூலம் விவசாயிகளுக்கு கடன் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தருமபுரியில் துவங்கி வைக்க உள்ளார். இதன்படி ரிசர்வ் வங்கியின் புதிய திட்டத்தின் ஒரு பகுதியாக விவசாய கடன்களை டிஜிட்டல் முறையில் வழங்கும் நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மத்திய பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் இ கிசான் கிரெடிட் கார்டு அதாவது இகேசிசி திட்டம் சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு பெடரல் வங்கி கூட்டாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது. சென்னை, கிருஷ்ணகிரி மற்றும் மதுரை மாவட்டங்களில் முதலில் இந்த சோதனை திட்டம் தொடங்கப்பட்டது. மேலும் இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் விவசாயிகளுக்கு கடன் வழங்குவதற்கான காலதாமதத்தை குறைப்பது. பாரம்பரிய முறையில் கடன் பெறுவதற்கு இரண்டு முதல் நான்கு வாரங்கள் வரை ஆகும் நிலையில் இந்த டிஜிட்டல் முறையில் சில நிமிடங்களில் கடன் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள் தங்கள் நில ஆவணங்கள் மற்றும் பிற விவரங்களை ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். இதன்படி தமிழ்நாட்டின் மின் ஆளுமை முகமை அதாவது டிஎன்இஜிஏ மூலம் நில ஆவணங்களை வங்கி அதிகாரிகள் சரிபார்த்து கடன் வழங்குவார்கள். எனவே தற்போது தருமபுரியில் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளார். இந்நிலையில் ரிசர்வ் வங்கியின் புதிய திட்டத்தின் ஒரு பகுதியாக விவசாய கடன்களை டிஜிட்டல் முறையில் வழங்கும் நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மத்திய பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் இ கிசான் கிரெடிட் கார்டு அதாவது இகேசிசி திட்டம் சோதனை அடிப்படையில் தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு பெடரல் வங்கி கூட்டாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது. சென்னை, கிருஷ்ணகிரி மற்றும் மதுரை மாவட்டங்களில் முதலில் இந்த சோதனை திட்டம் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக இகேசிசி இ கிசான் கிரெடிட் கார்டு மூலம் விவசாயிகளுக்கு கடன் வழங்கும் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தருமபுரியில் துவங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.